அன்பு தமிழஞ்சங்களுக்கு வணக்கம், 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 வணக்கம். நம்ம திருவண்ணாமலை சிவன் திரு அண்ணாமலையார் அவர்கள், திரு அருணாச்சலேஸ்வரர் அவர்கள் இந்த சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு எந்த விதமான வரன்களை வழங்குவதற்கு கடமை அளிக்கப்பட்டிருக்கிறது அவருக்கு அப்படின்னு வந்து பார்க்கலாம். சிவனுக்கு இது மட்டும்தான் வேலையா? சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு இதை கொடுக்கறது மட்டும்தான் வேலையா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த திருமந்திரமெல்லாம் படித்து பார்த்தீங்கன்னு வச்சோங்களேன், ஆடி போயிடுவீங்க. ஓகேங்களா? யோகத்தின் மூலம் எப்படி வந்து இறையை சரணடைவது, அந்த ஒளியை சரணடைவது, ஐக்கியமாதல் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த யோகம் மூலியமாக 6 சக்கரமும் கடந்து சகஸ்தரஸ்தானம் வரைக்கும் போய் அந்த யோகத்தின் மூலம் அந்த மாதிரி சகஸ்தரஸ்தானத்தில் உட்காந்து நம்ம பார்க்கும் பொழுது அதுக்கு அருளுவதற்கு சிவன் மட்டும்தான் காரகம். எல்லாம் பண்ணுவாங்க, ஒரு லெவலில் நின்று போயிடும். சிவன் அருளினால் மட்டும்தான் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. அந்த சகஸ்தரஸ்தானத்திலிருந்து இந்த உலகத்தையே நோக்கலாம், நட்சத்திரத்தை பார்க்கலாம், எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு. ரொம்ப ஈஸியாக போயிடும் நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு. சொல்றேன், அந்த மாதிரி உலகையே வந்து நோக்கக்கூடிய அளவுக்கு, இந்த பிரபஞ்சத்தையே வந்து அறிந்து கொள்ளும் அளவிற்கு என்ன இது விஷயம் நான் வாழ்க்கையில அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு வந்து சிவன் வந்து வழங்குவார். நம்ம வந்து சாதாரண மனுஷங்க, அந்த அளவுக்கு நம்ம அதில் வந்து ஈடுபடுறதில்ல. அதுக்குன்னு இருக்கிறவங்க கையளிக்கப்பட்டு அந்த வரம் இருந்தால் தான் அதை செய்ய முடியும் இல்லைங்களா? அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு என்ன கொடுப்பார் அவர் அப்படின்னு வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் எப்பயும் சொல்றது தான், தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரித்தல் வேண்டும். எந்த கிரகம் தசை நடத்துதோ அந்த கிரகத்தின் அதிதேவதையை வணங்கினால் மட்டுமே இவரால கொடுக்க முடியும். திருவண்ணாமலை சிவனால கொடுக்க முடியும் அப்படின்னா அப்பதான் கொடுப்பார். தசை நடத்தும் கிரகம் விடாது. அதர்வைஸ் அப்படி அல்லாமல் நீங்கள் திருவண்ணாமலை சென்று சிவனை அழைத்து வந்து வீட்டிற்கு பூஜை வரையில் அமைத்து வைத்து அவரை உள்ளம் குளிர செய்து ஆகச்சிறந்த முறையில் அவருக்கு பணிவிடைகள் செய்து என்ன பண்ணாலும் வாய்ப்பில்லை ராசா, கொஞ்சம் கூட அவரால் கொடுக்க முடியாது. ஓகேவா? தசை நடத்தும் கிரகம் குறுக்க நிற்கும், ஒண்ணுமே பண்ண முடியாது. எந்த கிரகம் தசை நடத்துதோ அந்த கிரகம் சந்திரமுகியா மாறி நிற்கும். நன்மையானதாக யோகமானதாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த கிரகம் நான் தான் பண்ணேன், அவங்களுக்கு நல்லது நடக்கும். அப்போ வந்து என்ன சொல்லுவோம், என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க அந்த ஆளுங்க, அந்த ஆத்மா என்ன நினைக்கும், நான் தான் செஞ்சேன். ஆத்மா நினைக்காது, இவருடைய சிந்தனை அந்த மாதிரி போகும். நான் தான் பண்ணேன், நான் இவ்வளோ பக்காவாக பிளான் பண்ணேன், இவ்வளோ வருமானம் வந்தது, என் குடும்பம் இப்படி இருக்கு, நல்லா இருக்கு, என்னை மதிக்கிறாங்க 4 பேர், எல்லாமே தசை நடத்துகிற கிரகத்துக்கு தான் இருக்கு. சரியில்லை அப்படின்னா மாட்டிக்கும். அதுக்குத்தான் அட்லீஸ்ட் தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரிக்கும் பட்சத்தில் துன்பமாவது வராம இருக்கும்.
நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்னாலே தசை நடத்தும் கிரகம் சரியில்லை என்று அர்த்தம். இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது என்பதை எளிதாக அறிய அப்படின்ற காணொலி லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கு மேலே எந்த கிரகம் தசை நடத்தினால் எப்படி வணங்குதல் வேண்டும், எவ்வாறு அந்த தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிக்க வேண்டும் என்பதை எழுதிட்டு அது கீழே இந்த காணொலி கொடுத்துருக்கேன். தயவு செய்து போய் பாருங்க எல்லாருமே. ஓகேங்களா? தசை நடத்தும் கிரகம் ரொம்ப ரொம்ப மஸ்ட் அப்படிங்கிறது தெரிஞ்சுங்க. ஓகேங்களா? இப்போ விஷயத்துக்கு வந்துடுவோம். இந்த சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த annamalaiyar அவர்கள், திரு அருணாச்சலேஸ்வரர் அவர்கள் எந்த விதமான வரன்களை உங்களுக்கு கொடுப்பதற்காக அவருக்கு கடமை அளிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா பாருங்க, thiruvannamalai சிவன் மட்டும் இல்லை, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற சிவன் ஆலயம் போனாலும் இது நடக்கும். ஆனாலும் thiruvannamalai என்பது மகிமை பொருந்தியது அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. ஒண்ணு. ரெண்டாவது வந்து நீங்க கோயிலுக்குள்ள காலை வச்சாலே சரி, பர்டிகுலரா இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னம் கோயிலுக்குள்ள கால் வச்சாலே சரி, இது நம்ம வாழ்ந்த இடம் அப்படின்ற ஒரு உணர்வு வரும். என்னடா இது நம்மளுதாச்சே அப்படின்ற ஒரு உணர்வு வரும். அவ்வளோ வந்து சொந்தம் அந்த கோயில் வந்து. அந்த கால் வச்சாலே சிவனாலயம் எங்கே வச்சாலுமே அது மாதிரி வரும் உங்களுக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த மாதிரி ஒரு சிந்தனை வரும். ஓகேங்களா? அது நடக்குமா? நீங்க அந்த சிம்மராஜ் அண்ணாமலைக்கே பாலாடா அப்படின்றீங்களா? சரி, ஓகே. உங்களை பற்றி நீங்கள் அறியாத சூட்சமங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். ஓ, இந்த ராஜகணபதி இப்படிதானா, இப்படி அப்படின்ற மாதிரி உங்களை பற்றி நீங்களே அறியாத விஷயங்கள், சூட்சமங்கள் இது எல்லாமே உங்களுக்கே தெரிய வரும். நீங்க வந்து அறிஞ்சிக்குவீங்க. இது எல்லாத்தையும் கூட உடலில் உள்ள சகல விதமான நோய்களுக்கும் அங்கதான் தீர்வு கிடைக்கும். மர்மஸ்தான நோய்கள் வரைக்குமே அங்கதான் சகல விதமான நோய்கள் எல்லாத்துக்குமே அங்க மட்டும்தான் தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு முறையும் நீங்க வந்து அந்த சிவனாலயத்துல வந்து காலடி எடுத்து வச்சு அந்த தரிசனம் பண்ண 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 உங்களுடைய உடல் பலம் பெறும், தெம்பு அதிகமாகும், திராணி அதிகமாகும், உடலில் பலமும் தெம்பும் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகும், அங்க லட்சணமாகும், அங்க லட்சணம் அதிகமாகும், முறையா இருக்கும். எக்ஸசைஸ் பண்ணாம இருப்பீங்க, எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. வாக்கிங் போகாம இருப்பீங்க, வாக்கிங் போக ஆரம்பிச்சிருவீங்க. ஷேவிங் பண்ணாம சுத்திட்டு இருப்பீங்க, ஷேவிங் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இல்லைன்னா தாடி விட்டு அழகா மாறுவீங்க, அழகா கட்டிங் பண்ணிக்குவீங்க, ட்ரெஸ் நல்லா போடுவீங்க. இந்த மாதிரி அந்த தேக திருத்தம் அப்படிங்கிறது அதை வந்து கொண்டு வந்துருவீங்க. அந்த சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம், உடல் ஒழுக்கம் அது வந்து வந்துடும். ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எந்த அளவுக்கு நீங்கள் போயிட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு பாருங்க, 4 பேர் மதிக்காதவங்க கூட மதிக்க ஆரம்பிப்பாங்க உங்களை. இதெல்லாம் அங்கே இருக்கு. 4 பேர் மதிக்காதவங்க கூட மதிக்க ஆரம்பிப்பான். இருப்பா, அவர் வந்துட்டோம், வந்ததுக்கப்புறம் பேசலாம், விட்டுட்டுலாம் பேசக்கூடாது, தப்பாகி போயிடும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உங்களுடைய புகழ், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை அதிகமாகும். நீங்கள் எந்த அளவுக்கு அங்கே போறீங்கன்னா அந்த புகழ் எப்போ வரும்? ஏதாவது ஒரு விஷயத்துல சாதிச்சிருப்பீங்க. கௌரவம் எப்போ வரும்? 4 பேர் மதிக்கிறது. ஓ அவருங்களா, அவனா அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஓ அவனா, அவன் அப்படி சொல்ல மாட்டாங்க. ஓ அவருங்களா, இப்படி போய் அப்படி போங்க, அவர் அங்கதான் இருப்பார் அப்படின்ற அந்த ஒரு புகழ், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை இதெல்லாம் உயரும். இதெல்லாம் உயரணும்னா உங்களுக்கு தானா பணபலமும் ப்ளஸ் வந்து உழைப்புல வந்து சாதிக்கிறது, நிறைய விஷயங்களை வந்து கற்றறிந்த மகானா மாறுறது, இது மாதிரியெல்லாம் வந்து நடந்தால் தான் இது வந்து கிடைக்கும். அப்போ உங்களுடைய வாழ்க்கை மாறும். ஓகேங்களா? அப்புறம் அங்க போயிட்டு வர போயிட்டு வர உங்க நடையிலேயே வித்தியாசம் வந்துருங்க. மிடுக்கா நடக்கிறது, ஒரு அதிகார தொனி, உங்களை பார்த்தாலே ஒரு அதிகார தொனி, உங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய தலைமை பண்பு வந்துடும். ஓகேங்களா? அதிகார தோரணையே வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரம் மிக்கதான் மாறும். எதை பத்தியுமே கவலைப்பட மாட்டீங்க. அங்க எந்த அளவுக்கு நீங்க வந்து போய் அனுசரிக்கிறீங்களோ, அந்த தெய்வத்தை வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு வரீங்களோ, அந்த அளவுக்கு எதை பத்தியுமே கவலையே பட மாட்டீங்க. ஆனா கருணையா பார்ப்பீங்க. உயிர்மை நேயம் அங்க இருக்கு. எல்லா உயிர்களையும் ஒரே மாதிரி பார்ப்பீங்க. ஜாதி, மதம், இனம் கடந்த பேரன்பு உங்களுக்குள்ள வந்துடும். எப்படி? ஜாதி, மதம், இனம் கடந்த பேரன்பு உங்களுக்குள்ள வந்துடும். இவன் குடியானவன், இவன் தாழ்த்தப்பட்டவன் அப்படின்னு எல்லாம் பார்க்க மாட்டீங்க. ஒரே மாதிரி எல்லாரையும் அன்பா நேசித்து கருணை உள்ளத்தோட அரவணைச்சு அழகா கூட்டிட்டு போவீங்க. ஒருத்தன் தப்பு பண்ண மாட்டான். உங்க கூட நீங்க வந்து இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்துல பிறந்துட்டீங்க இல்லையா, ஒரு கூட இருக்கிறவன் ஒருத்தன் தப்பு பண்ண மாட்டான், பயப்படுவான் உங்களை பார்த்தா. அந்த அளவுக்கு அந்த ஒரு ஒரு ஆகச்சிறந்த வரத்தை வந்து கொடுத்துருவார் அப்படிங்கிறது தெரிஞ்சுங்க. நீங்க அதே மாதிரி எந்த அளவுக்கு போய் வணங்கிட்டே வரீங்கன்னு வச்சோங்களேன், ஒரு ஆத்ம திருப்தி வந்து உங்களுக்குள்ள வந்துடும் எல்லா விஷயத்திலும். எனக்கு பணப்பற்றாக்குறை இல்லையா ஐயோ அப்படின்ற நிலைமை இருக்காது. ஒரு திருப்தி வந்துடும். போதுன்னா போடா, இருந்தா என்ன இல்லாட்டி என்ன, நைட்டு தூக்கம் வரும் நல்லா. ஓகேங்களா? அது மாதிரி வந்துடும். அப்புறம் நீண்ட ஆயுள் வந்து கிடைக்கும். ஆயுளுக்கு பங்கம் இருப்பின் அவரு தான் கொடுப்பார். அந்த நீண்ட ஆயுளை பெருக்குவார். அதே மாதிரி கர்மாவை நோக்கிய பயணம், உங்களுடைய கர்மாவை நோக்கிய பயணம் அதுக்குள்ளதான் இருக்கு.
சரியான வழியில வந்து திருப்பி விடும் உங்களை. இதுக்காகத்தான் நீ பிறப்பெடுத்திருக்கிற, இது எல்லாம் தான் உன் தலைமையில இருக்குது, இந்த கடமையை நீ செஞ்சு முடி அப்படின்னு சரியான பாதை அப்பத்தான் உங்களுக்கு தெரிய வரும். எந்த அளவுக்கு நீங்க வணங்குறீங்களோ அந்த அளவுக்கு. அதே மாதிரி அதிர்ஷ்டம் அங்கதான் இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு அவரை வணங்குறீங்களோ அதிர்ஷ்டம். அதே மாதிரி தனம், தனம்னா பணம் மட்டும் கிடையாது, எல்லா செல்வமும் அஷ்ட செல்வமும் அந்த மாதிரி அதுவும் கிடைக்கும். அதே மாதிரி சிவகடாட்சத்துடன் உங்களை பார்த்தாலே ஒரு தெய்வ அனுகிரகம் உங்களுடைய முகத்துல வந்து தெரியும். அந்த மாதிரி வந்து தெய்வ கடாட்சம் மிக்கவராக நீங்க வந்து மாறுவீங்க. அதே மாதிரி உங்களை நீங்களே நேசித்தல் நடக்கும். அப்ப என்ன நடக்கும்? உங்களை நீங்களே நீங்க நேசிக்கிறது. ஆஹா, என்னமா இருக்கிறான் ராஜகணபதி, தாடிகிடிலாம் வச்சுக்கிட்டு இப்படிலாம் வச்சுக்கிட்டு போட்டு வச்சுக்கிட்டு சூப்பரா இருக்கடாடி அப்படின்னு உங்களை நீங்களே, அதாவது அந்த மாதிரி வந்து உங்களை நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா நேசித்தல் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயங்க. எல்லாம் மெடிடேஷன் பண்றான், எல்லாம் தியானம் பண்றவங்களாம் என்ன சொல்றான், முதல்ல உனக்கு என்ன பண்ணிக்கிட்டு நீ அப்படின்னு தான் கேட்கறான் எல்லாருமே. உனக்கு என்ன நீ செஞ்சுக்கிட்ட, இந்த உலகத்துல பிறப்பெடுத்த 2000 பேரை பார்த்துட்ட, 10 பேரை காதலிச்ச, கல்யாணம் பண்ண, குழந்தை குட்டியை பெத்த, எல்லாமே பண்ணிக்கிட்ட, நீ உனக்குன்னு ஏதாவது செஞ்சுக்கிட்டியா அப்படின்னு கேட்கும்போது தான் கேள்வி பிறக்கும் பொழுதுதான் யோசிக்கவே ஆரம்பிக்கணும். அந்த வீடு பேரு, தியானம், அந்த உயரிய நிலை, அதை பத்தி யோசனையே இங்கதான் ஸ்டார்ட் ஆகுது. உனக்கு நீ என்ன பண்ணிக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி உங்களை நீங்களே வந்து யோசிப்பீங்க. அதே மாதிரி அறிவுத்திறன் மேம்படும். அப்புறம் சகல விதமான தோஷங்களும் அடிபட்டு போயிடும். உங்க ஜாதகத்துல இந்த சிம்ம ராசி simmam lagnam அப்படிங்கிற பட்சத்துல அந்த உங்களுடைய ஜாதகத்துல இருக்கிற சகல விதமான தோஷங்களும் சூரியனை கண்ட பனி போல் விலகும், விட்டு ஓடி போயிடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. பிரபலம் அடைதல் எப்படி ஆவ, புகழ் கௌரவம் இதெல்லாம் வந்துச்சுன்னா பிரபலம் ஆவாங்க. அதே மாதிரி சாந்தமாக இருத்தல், ஒரு அமைதி வந்து வந்துடும் உங்களுக்குள்ள. அது எப்படிப்பட்ட அமைதி இருக்கணும் தெரியுங்களா? கடலின் ஆழத்திற்குள் உள் போனா எந்த அளவுக்கு அமைதியா இருக்குமோ அந்த அளவுக்கு கொடுக்கறதுக்கு அவர் ரெடி. தசா நடத்துகிற கிரகத்தை நீங்க அனுசரிச்சுட்டு கரெக்டாக அவரை சரணடைஞ்சீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து சாந்தம் வந்து வந்துடும். சுயமரியாதையை எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. வீழ்ச்சியின்றி வாழ்தல், எத்தனை பேர் வெட்டினாலும் துளுத்துக்கிட்டே இருப்பீங்க. அங்க போனீங்கன்னா வெட்ட வெட்ட துளிக்கிறான்டா இவன் அப்படின்பாங்க. உங்களை வீழ்த்தவே முடியாது. தன்னம்பிக்கை அதிகமாயிரும், மனோ தைரியம் வலிமை அதிகமாயிரும், பயங்கரமான ஒரு சக்தி உங்களுக்குள்ள வந்துடும். பின் நடப்பதை முன்கூட்டியே அறியக்கூடிய அந்த சக்தியும் கொடுத்துருவாரு. அதே மாதிரி காந்த சக்தி மாதிரி உங்களை அனைவரையும் வந்து கவர்ந்து இழுக்கக்கூடிய அந்த சக்தி வந்து உங்களுக்குள்ள வந்துடும்.
இவ்வளவு விஷயங்களை வந்து அருள்வதற்காக காத்திருக்கிறார் அவர் வந்து. ஓகேங்களா? தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரித்தால் இந்த பலன்கள் எல்லாமே ஆகச்சிறந்ததாக மாறும் என்பதில் துளி கூட சந்தேகமே வைத்துக் கொள்ளாதீர்கள். அதே மாதிரி வெட்ட வெட்ட துளிக்கிற அளவுக்கு, அந்த அளவுக்கு எத்தனை பேர் உங்களை போட்டு மிதிச்சாலும் எல்லாத்தையும் காலுக்கு கீழே போட்டு மேலே ஏறி நின்று வெற்றி பாதையை உங்களுக்கு கண்ணுக்கு தெரிகிற மாதிரி பார்ப்பீங்க நீங்கள். அந்த அளவுக்கு அந்த சிவன் வந்து வழங்குவதற்காக காத்திருக்கிறார். தசை நடத்தும் கிரகத்தை மட்டும் தயவு செய்து நீங்கள் வந்து அனுசரணை பண்ணிடணும். இந்த சிவனை வந்து எப்படி வணங்குறது அப்படின்னா, அவருக்கு செந்தாமரை ப்ளஸ் வந்து சிகப்பா ரோஸ் கலர் இருக்கிற பூ எல்லாமே, அது கள்ளிப்பூவாக இருந்தால் கூட சரிங்க, ரோஸ் கலர் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் ஏற்றுக்குவார் அவர். வில்வத்தை வந்து ஏற்றுக்குவார். அதில் வந்து அர்ச்சனை பண்ணலாம், அபிஷேகம் பண்ணலாம் மலரால். பால் அபிஷேகம் ரொம்ப நல்லது, தேன் அபிஷேகம் ரொம்ப நல்லது, இது மாதிரிலாம் பண்ணலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை வந்து அவருடைய காரகம். அப்போது ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா காலையில் 6 to 7 சூரிய ஓரையில் அந்த கோதுமை ஊற வச்ச வாட்டரை குடிச்சிங்கனாலே உங்களுக்கு சகல விதமான நன்மைகள் வந்து நடக்க துவங்கும். சிவன் மேலே ஆசை அதிகமாகும். ஓகேங்களா? அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை தான் வணங்கணும் அவரை. ஞாயிற்றுக்கிழமை விட்டுட்டு எல்லாம் திங்கக்கிழமை சொல்லுவாங்க, பயனற்றது. ஓகேங்களா? ஞாயிறு என்று தான் வணங்க வேண்டும். 6 to 7 சூரிய ஓரைக்குள்ளே நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டு. எப்போ வேணாலும் வணங்கலாம். 6 to 7 சூரிய ஓரை வரும் ஞாயிறு என்று, அதுக்குள்ளே உள்ளே போயிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட் வைப்ரேஷன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கோதுமையில் வந்து பதார்த்தம் பண்ணுறது, ஒரு சப்பாத்தி செய்கிறது, பூரி செய்கிறது, கேட்குறதுக்கே ஒரு மாதிரியாக இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கோதுமை பாயாசம், கோதுமை அல்வா, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி அந்த அப்பனுக்கு படைச்சி பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மேம்பட்ட வாழ்க்கையாக மாறும். அவரோட சமித்து வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளெருக்கன் எருக்கஞ்செடி, வெள்ளெருக்கன் செடியை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டின் அருகில் நட்டு வைத்து வளர்த்தல், சிவனாலயத்தில் நட்டு வைத்து வளர்த்தல் ஆகச்சிறந்த மாற்றத்தை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஓகேங்களா? அது வளர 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 உங்களுடைய குலம் தழைக்கும், வம்ச விருத்தி உண்டாகும், பாவங்கள் விலகும். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.